வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
உலகத்துக்கே முதல் தடவையாக பாம்பன் சுவாமிகள் வீடை நான் பதிவு பண்ணி எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறேன். பாம்பன் சுவாமிகள் வாழ்ந்த வீடு இதுதானா? அடடா, நம்ம பாம்பன் சுவாமிகளை பார்த்ததில்லை. ஆனால் அவர் உட்காந்து அவர் தியானம் பண்ண இடத்த போய் நம்ம பார்க்கறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ உள்ள பார்க்குறேன் அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் வச்சிருக்காரு. அவர் எழுதின பாடல், அவரோட முதல் கையெழுத்து, அவர் முருகப்பெருமான் குமரக்கோட்டத்தில் காட்சி கொடுத்த அந்த படம், அப்படியே எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் கீழே வந்தோடனே ஐயா கொஞ்சம் உள்ள வாங்கன்னு ஒரு இடத்துக்கு கூட்டு போறாரு. ஒரு பெரிய கண்ணாடி பாக்ஸ் ஒரு பொருள் இருக்குது. இதுதான் ஐயா பயன்படுத்தின கொடை, பாம்பன் சுவாமிகள் பயன்படுத்தின கொடை இதுதாங்க. சேம் அதே விளக்கு கிட்டத்தட்ட 100 வருடத்துக்கு முந்தைய உள்ள விளக்கு. அவர் சொன்ன அந்த கான்செப்ட்ல தண்ணி என்ன அதுக்கு மேலே எரியிற மாதிரி வச்சு என் கையில கொடுத்து இதை பாருங்கன்னாரு. அது வந்து பெரிய ஒரு அற்புதம். நான் சொன்னேன், ஐயா வேலை நான் பார்க்க கூட வேணாம், தூரத்துல இருந்தாவது அது கோயில் கூட கொண்டு வரணும், எங்க இருக்குன்னு சொல்லுங்க, அங்கேயே பார்த்துட்டு போறேன்னா. இல்லைங்க, அதெல்லாம் இந்த கும்பாபிஷேகம் பண்ணி நடக்கிறதுனால அவங்க கட்டுப்பாடுக்குள்ள போயிடுச்சுன்ட்டு. எனக்கு இவ்வளோ தூரம் வந்து வேலை பார்க்காம போறோமேன்ட்டு ஒரு ஏக்கம். ஆனால் ஒரு கட்டத்துக்குள்ள முருகர் எது பண்ணாலும் ஒரு காரணமாக வச்சிருப்பார்ல. அப்போ அதுக்கு முன்னாடியே நான் வந்து முருக பக்தர்கள் கொடுக்கறதுக்கு வேலை எடுத்துட்டு போறேன். ஐம்பொன் வேல் வந்து எனக்கு ஒருத்தர் கொடுத்தாரு. அப்புறம் அவங்க ஒரு சில வரலாறு சொன்னாங்க. அதில் பெரிய வரலாறு என்னன்னா, திருச்செந்தூரும் ராமேஸ்வரம் ஒரு சேர பார்க்க முடியாதான். அதே மாதிரி திருச்செந்தூருக்கும் இந்த ராமேஸ்வரத்துக்கும் போகிறதுக்கு உண்டான பலன் வந்து இந்த ரணபலி முருகர் ஒரு நாளில் பார்த்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. நீங்கள் உங்கள் ஆன்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களை சந்தோஷமாக வச்சுக்கும். உங்கள் ஆன்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிறது என்ன? சோல் எனர்ஜி கொடுக்கணும். சோல் எனர்ஜி என்னன்னா மெடிடேஷன். மெடிடேஷனில் நீங்கள் எவ்வளோக்கு நீங்கள் ஆன்மா ஹாப்பியாக வச்சுக்கிறீங்களோ, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வருத்தத்தை நினைச்சிங்கன்னா உங்களுக்கு அது உடனே அதை சரி பண்ணும். யார் அதுக்கு துன்பத்துக்கு காரணமாக இருந்தாலும் அவன் ஆன்மாவோட போய் பேசி அதை சரி பண்ணும். சோல் எனர்ஜிக்கு அதிகமாக சார்ஜ் கிடைக்கிற இடம் பார்த்தா திருவண்ணாமலை. அவர் வந்து இந்த விளக்கெல்லாம் கொடுத்துட்டு, ஐயா ஆன்மாவோட வடிவம் தெரியுமா உங்களுக்கு? இந்த தீபம் எரியுது இல்லை, இதுதாங்க ஆன்மாவோட வடிவம். நான் எந்த மாலையும் ஆசைப்பட்டு ஏங்கினோ அதே கலரு அதே சைஸில் வடபழனி கோயிலே எனக்கு கொடுக்குறாரு.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அவருடைய வாழ்வில் நடந்த முருகர் அனுபவங்கள் பலவற்றை பகிர்ந்து கொள்வதற்காக முருக பக்தர் ஜெயம் jsk gopi sir நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கங்கம்மா. எல்லா புகழும் முருகனுக்கே. உலகத்துக்கே முதல் தடவையாக பாம்பன் சுவாமிகள் வீடை நான் பதிவு பண்ணி எடுத்து சோஷியல் மீடியாவில் போடுறேன். உள்ள பாம்பன் சுவாமிகள் வாழ்ந்த வீடு இதுதானா? அடடா, இந்த இடத்துக்கு நம்மளுக்கு முருகர் கொண்டு வந்திருக்காரு, இதை வெளிக்காட்டுறதுக்கு தான் இந்த ராமநாதபுரம் பயணமே போல இருக்குன்னு சொல்லிட்டு வந்தார். நானும் வீடுன்னா சாதாரணமாக ஏதோ ஒன்று இருக்கும், ஆல்ரெடி அவர் சின்ன வயசில் பிறந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இருக்கலான்னு பார்த்தா இவங்க கரெக்டாக பாருங்கள், அந்த வீடை நான் சுற்றி பார்த்து எல்லா விஷயத்தையும் பதிவு பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க என்ட்ரி ஆகுறாங்க. கிஷோரும் அவங்க அம்மாவும் எப்படி நேரம் கொடுக்குறாரு பாருங்க முருகர். அதுக்கு முன்னாடி இவங்க வந்திருந்தாங்கன்னா அவர் பல அற்புதமான விஷயங்களை காட்டினார். அதெல்லாம் காட்டாமே போயிருக்கலாம், நானும் பார்க்காமே வந்திருக்கலாம். இவங்களை பார்த்துட்டு கூட வந்தப்போ குமரகுரு வந்து உள்ளே கூட்டு போறாரு. முதல்ல போனவொடனே, ஐயா இந்த இடத்துல தான் பாம்பன் சாமிகளை உட்காந்து வழிபடுவார், இதுதான் அவர் வணங்கின முருகர். இந்த இடத்துல தான் அவருக்கு முருகப்பெருமான் உணர்த்தினார் அப்படின்னு, இதுதான் பாம்பன் சுவாமிகள் கட்டில் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டே இருக்கும்போது சைடில் வந்து ஒரு படி போது அந்த படியை நான் ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். வித்தியாசமாக இருக்குது. நம்ம நார்மல் இந்த காலத்தில் இருக்கிற படிக்கட்டு மாதிரி கிடையாது, ரொம்ப வித்தியாசமான படிக்கட்டு வந்து இருக்குது. என்னடா இது படிக்கட்டு வச்சிருக்கும் போது ஏறுங்க, ஏற முடியுமா அவங்க அப்படின்னாரு. இப்படி நிற்கிது படிக்கட்டு, சாதாரணமாக படிக்கட்டு சாஞ்சி தானே இருக்கும், இப்படி நிற்கிது, என்னங்க படிக்கட்டுன்ட்டு ஏறுங்க சொல்கிறேன்னாரு. ஒரு கயிறு வேற தொங்குதாங்க. அவர் சொல்றாரு, இந்த படிக்கட்டு இப்போ தற்காலிகமாக இந்த காலத்தில் போட்டது தான். இங்கே மேலே ஏறி வந்துன்னா ஒரு அறை இருக்கலாம், இங்கே தான் பாம்பன் சுவாமிகளுக்கு அறை. அவர் என்ன பண்ணுவார்னா ஒரு ஏணி போட்டு ஏறி வந்துட்டு ஏணி தூக்கி மேலே வச்சிருவாராம், யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீங்கள் வழி இருந்தால் தானே மேலே ஏறி போவீங்க, யாருமே நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஐயா வந்து மேலே உட்காந்து முருகன்கிட்ட தவம் பண்ணி முருகனை நினைக்கிறது, முருகனை பாடுறது, முருகன் இப்போ இதுவாகவே வாழ்ந்திருக்கும் போது எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஏணி எடுத்து வச்சுருவாராம். அவர் காலத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை வந்து படியாக போட்டாங்க அப்படின்னோடனே அந்த ரூமே வந்து அவ்வளோ பெரிய சக்திங்கம்மா. கண்டிப்பாக இதுக்கப்புறம் ராமேஸ்வரம் போகிறவங்க பாம்பன் சுவாமிகள் இந்த பேட்டியை பார்க்குற பாம்பன் சுவாமிகள் பக்தர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அது உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அவரோட பக்தர்கள், அவரோட சீடர்கள், அவரை மட்டுமே வந்து வச்சு முருகரையும் பாம்பன் சுவாமிகளையும் ஒன்றா பார்க்குற பக்தர்கள் இருக்காங்க. ஏன்னா பாம்பன் சுவாமிகள் முருகரோட அவதாரம் தான். கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. நான் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், இந்த நான் பேட்டியில் சொன்னதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் வருவாங்க, அவங்களுக்கு இந்த பொக்கிஷத்தை திறந்து காட்டுங்க. ஏங்க நம்ம பாம்பன் சுவாமிகளை பார்த்ததில்லை, ஆனால் அவர் உட்காந்து அவர் தியானம் பண்ண இடத்த போய் நம்ம பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்போ உள்ளே பார்க்குறேன் அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் வச்சிருக்காரு. அவர் எழுதின பாடல், அவரோட முதல் கையெழுத்து, அவர் முருகப்பெருமான் குமரக்கோட்டத்தில் காட்சி கொடுத்த அந்த படம் ஒன்று ஒன்றா செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க. எனக்கு வந்து இன்னும் அது சொல்ல வார்த்தையே கிடையாது. இந்த விஷயத்தை வெளி உலகத்துக்கு சொல்கிறோம். அப்படியே எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் கீழே வந்தோடனே ஐயா கொஞ்சம் உள்ளே வாங்கன்னு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறார். கூப்பிட்டு போய் ஒரு பெரிய கண்ணாடி பாக்ஸ் ஒரு பொருள் இருக்குது. இதுதான் ஐயா பயன்படுத்தின கொடை, பாம்பன் சுவாமிகள் பயன்படுத்தின கொடை இதுதாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கொடையை வந்து கொடுக்குறாரு. அந்த கொடையை நான் வாங்கி கையில் வச்சு பார்க்குறேன், வேறு வார்த்தையே இல்லை. சரி இந்த ஒரு அதுப்பா இதுவே பெரிய பாக்கியம் நினச்சிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு விளக்கு எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த விளக்கு என்ன தெரியுங்களாங்க, பாம்பன் சுவாமிகள் காலத்துக்கு அப்புறம் அகழ்வாராய்ச்சி பணியாகி இதை நம்ம தோண்டி இந்த விஷயத்தை செய்கிறப்போ இந்த விளக்கு கிடச்சி. இந்த விளக்கு என்னென்னா, நான் சொன்னால பாம்பன் சுவாமிகள் வந்து முருகப்பெருமானை பார்க்கும்போது ஒரு விளக்கு வச்சாருன்னா அந்த விளக்கு தான் இந்த விளக்கு. சேம் அதே விளக்கு, கிட்டத்தட்ட 100 வருடத்துக்கு முந்தைய உள்ள விளக்கு. அவர் சொன்ன அந்த கான்செப்ட்ல தண்ணி என்ன அதுக்கு மேலே எரியிற மாதிரி வச்சு என் கையில் கொடுத்து இதை பாருங்கன்னார். அது வந்து பெரிய ஒரு அற்புதம். நான் பதிவு போடுறத விட ஐபிசி மூலயமா சொல்கிறப்போ அது உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் நான் வந்து பேசுகிற எல்லாருமே வெளிநாடு மக்கள் எல்லாருமே உங்கள் சேனல் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு பெரிய அற்புதமாக இருக்கும். அந்த விளக்கை வாங்கி பார்த்து முடிச்சுட்டு அங்கே தியானம் பண்ணிவிட்டு இவங்களுக்கு மகாலட்சுமி தொடர்பு கொண்டு என்னங்க குழந்தை இன்னும் வரலையா, நாங்கள் வெயிட் பண்ணுறோங்கன்னு கேட்கும்போது பார்த்தா பசங்க வராங்க. முருகர் தான், சத்தியமாக முருகர் தான். அந்த வாய் பேச முடியாத, காது கேட்காத ஆட்டிசம் குழந்தைங்க எல்லாமே முருகரோட குழந்தைங்களான்றது அந்த சமயத்தில் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஹிஸ்ட்ரி எல்லாமே பார்த்துட்டு, அம்மா கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரம் இந்த மிஷின் ரெடி பண்ண முடியும், ஏன்னா அந்த ஆர்டர் பண்ணாலே 10 நாள் ஆகும். நீங்கள் அரசுக்கிட்ட அனுமதி வாங்கணும், அவங்க ஒரு லெட்டர் கொடுக்கணும். ஏன்னா இது குழந்தை சம்மந்தப்பட்டதில்ல. இந்த ப்ரொசீஜர்லாம் முடிங்க, உறுதியாக மிஷின் கொடுக்குறோம். இந்த இடத்துலையோ இல்லை சென்னையிலையோ இல்லை முருகர் கோயிலையோ கண்டிப்பாக மிஷின் கொடுத்து உலகத்துக்கு தெரியப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்புனேன். அது ஒரு பெரிய மறக்க முடியாத விஷயம். பாம்பன் சுவாமிகள் கோவிலில் அவர் வாழ்ந்த வீட்டில் அவர் பயன்படுத்தின கூட முருகப்பெருமான் அவர் காட்சி கொடுக்கும்போது அந்த விளக்கு இது எல்லாத்தையும் தொட்டு பார்த்துட்டு அந்த வீட்டில் தியானம் பண்ணிட்டு, அது இதில் இன்னொரு பெரிய அதிசயம் என்னென்னா, அந்த வீடு நடுவில் இருக்குது, சுற்றி இஸ்லாமியர்கள் இருக்காங்க. நான் தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு சில இஸ்லாமியர்கள் அந்த வீட்டை வணங்கிட்டு போகிறாங்க. நான் என் கூட வந்துட்டு கேட்குறேன், ஏங்க இது வந்து சுற்றி இஸ்லாமியர்கள் வீடாக இருக்குது, இங்கே இருக்காரு அப்படின்னா, இல்லைங்க இங்கே இவரை வழிபடுற நிறைய பேர் இருக்காங்க, இவர் குருவாக ஏற்றுக்கிட்டவங்க இருக்காங்கன்னா. அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு அந்த இடத்துல. அது வந்து எல்லாத்துக்கும் மீறிய ஒரு உணர்வு.
இன்னைக்கு முருகருக்கும் முருக பக்தர்களுக்கும் சாதி மதம்ன்ற எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம போயிட்டு இருக்குல்ல சார்.
அதே தான், அதே தான். நான் இன்றைக்கும் சொல்லுவேனே, பழனிக்கு நான் போயிருக்கும்போது யாசகம் வாங்க போகும்போது ஒரு இஸ்லாமியர் வந்து எனக்கு வந்து ஒரு யாசகம் கொடுத்துட்டு சொல்றார், என் கடை திறக்கிறதுக்கு முன்னாடி பழனி முருகன் நன்றி சொல்லிட்டு தாங்க திறப்பண்ணார். அவரால் தான் இந்த வாழ்க்கையே, என் மதம் வேதா இருக்கலாம், எல்லாருக்கும் வாழ்வளிக்கிற மாதிரி எனக்கும் வாழ்வளிக்கிறார். அதுதான் அந்த முருக பக்தருக்கு ஜாதி மதம் எதுவுமே கிடையாது. ஒரே சக்தி முருக சக்தி மட்டும்தான், அந்த முருக பக்தி மட்டும்தான். எல்லாம் முடிச்சிட்டாங்கம்மா. முடிச்சுட்டு அடுத்து ரொம்ப மனநிறைவோடு வரேன். எனக்கு ரொம்ப ஆர்வம், இந்த சீக்கிரமாக சென்னை போய் இந்த இன்டர்வியூ கொடுத்துட்டு உங்கள் தயாரிப்பாளருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய அதிசயம் பண்ணாருங்க பாருங்க, இந்த மாதிரி ஒன்று சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஒரு வீடியோ யதார்த்தமாக சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு நான் சொன்னேன்ல, ஒரு ரஜினி சார் வந்து ஒரு ராஞ்சியிலேருந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நான் கிட்டத்தட்ட 13 வருஷமாக கிரியா பண்ணுறேன். இந்த 13 வருஷமாகவே எனக்கு வந்து என்னடா ஒரு இதுவும் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு நினச்சிட்டே இருந்தேன். அது இவ்வளோ நாள் ஆகும் போல இருக்கு உணர்றதுக்கு. எனக்கு சமீபமாக தான் அதோட அந்த பலன் கிடைச்சிது அப்படின்னார். 13 வருஷமாக கிரியா பண்ணுறவருக்கே இப்போ தான் அதுக்கு உண்டான பலன் கிடைச்சிருக்குன்னா, அப்போ நம்மளுக்கு முருகர் அப்பயே சொன்னதுக்கு உண்டான அந்த ஒரு புரிஞ்சிக்கிற சக்தி வந்து இப்போ தான் கிடச்சிருக்கு. அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் ராமநாதபுரத்துக்கு போகிறோம். ராமநாதபுரத்துக்கு போகும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயா எக்கச்சக்க ஃபோன் எனக்கு, அந்த வேலை பார்த்துட்டு வந்துருங்க, வேலை பார்த்துட்டு வந்துருங்கன்றாங்க. நானும் ரொம்ப ஆர்வமாக போகிறேன் வேலை பார்க்கலான்னு சொல்லி. போன உடனே ஒரு குண்டத்துக்கு போகிறாங்க. வேல் வந்து இங்கே கிடையாதுங்க, மன்னர் கட்டுப்பாட்டில் இருக்குது, நீங்கள் வரத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னால் தான் அந்த வேல் வரும் அப்படின்றாங்க. நான் சொன்னேன், ஐயா வேலை நான் பார்க்க கூட வேணாம், தூரத்துல இருந்தாவது அது கோயில் கூட கொண்டு வரணும், எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, அங்கேயே பார்த்துட்டு போகிறேன்னா. இல்லைங்க அதெல்லாம் இந்த கும்பாபிஷேகம் பண்ணி நடக்கிறதுனால அவங்க கட்டுப்பாடுக்குள்ளே போயிடுச்சுன்ட்டு. எனக்கு இவ்வளோ தூரம் வந்து வேலை பார்க்காம போகிறோமேன்ட்டு ஒரு ஏக்கம். ஆனால் ஒரு கட்டத்துக்குள்ள முருகர் எது பண்ணாலும் ஒரு காரணமாக வச்சுருப்பார்ல. அப்போ அதுக்கு முன்னாடியே நான் வந்து முருக பக்தர்கள் கொடுக்கறதுக்கு வேல் எடுத்துகிட்டு போகிறேன். ஐம்போன் வேல் வந்து எனக்கு ஒருத்தர் கொடுத்தாரு, அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முருக பக்தர்லாம் வந்து நிற்கிறாங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுத்துங்க, முருகரை பார்த்துட்டு வந்துடுறேன். இதே மாதிரி அங்கேயும் அபிஷேக அலங்காரம் நடக்குது. முடிச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறோம். எல்லா முருகரையும் பார்த்துட்டு முருக பக்தர்லாம் பார்த்துட்டு அந்த வேலுக்கு திரும்பவும் ட்ரை பண்ணுறேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நம்ம போடும் கணக்கு வேறு, முருகர் போடுற கணக்கு வேறு. திரும்ப இங்கே ராமநாதபுரம் வரணும், கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வேலை தொட்டு வழிபாடு நம்ம செய்யணுன்றதுக்காக முருகர் அவர் பண்ணியிருக்கேன்னு எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் தெரியும். என் பேரில் ஒருத்தர் புக் பண்ணி வச்சிருக்காரு இந்த வேலை பார்க்கறதுக்கு அபிஷேகத்துக்கு.
அந்த வேலை பாக்குறதுக்கு
அவர் பேர் சுப்பிரமணி. எனக்கு அவர் சொன்னார், கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாங்க இங்கே. இதில் இயற்கையாகவே பாருங்கள், திரும்ப நான் ராமேஸ்வரம், இப்போ ஒருவேளை கிஷோர் தெய்வ குழந்தைக்கு மிஷின் கொடுத்தா ஒன்று ராமேஸ்வரம் போகிற மாதிரி இருக்கும், இல்லை அவங்க இங்கே வர மாதிரி இருக்கும். நான் இயற்கையாகவே ராமேஸ்வரம் போகிறதுக்கு ஒரு சூழல் வந்திருக்கு.
எப்படி சார்?
முக்கியமான ஒரு விஷயமா, அதுவும் முருகர் சம்மந்தமான ஒரு விஷயம்தான், ஒரு கோயில் சம்மந்தமான ஒரு நிகழ்வு. ஸோ என்றைக்கா இருந்தாலும் இவர் நம்மளுக்கு வேலை வேறு விதமாக காட்ட போகிறாரு, நம்ம ஜென்ரலாக பார்க்குறதுக்கு முருகர் காட்டுறதுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு முடிச்சது. அதுக்கப்புறம் அந்த கோயிலில் இருக்கிற பேசுனதுக்கப்புறம் அவங்க ஒரு சில வரலாறு சொன்னாங்க. அதில் பெரிய வரலாறு என்னென்னா, திருச்செந்தூரும் ராமேஸ்வரம் ஒரு சேர பார்க்க முடியாதான் அவ்வளோ சீக்கிரத்தில் போட. இந்த பக்கம் ராமேஸ்வரம் பார்த்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்தையே மாற்றி எல்லாத்தையும் நீங்கள் ராமபிரானுக்கே மிகப்பெரிய அளவுக்கு ஊழ்வினை கருமவினை மாற்றுற இடம். இந்த திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரீம் ஒரு படி. ஏன்னா திரும்ப திரும்ப பாருங்க, நான் திருச்செந்தூர் பௌர்ணமி சொல்கிறப்போ எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணாங்க. திருச்செந்தூர் பௌர்ணமி போய் தங்குங்க, உங்கள் ஊழ்வினை கர்மவினை மாறும். சத்தியமாக இது நானாக சொல்ல, தியானத்தில் வந்தது தான். இதே உங்கள் சேனலில் தான் உட்காந்து சொல்கிறேன், இதே இடத்துல உட்காந்து நான் சொன்னேன். இப்போ திருச்செந்தூரில் கிடைக்கிற எல்லா கல்வெட்டும் பாருங்கள், ஒவ்வொரு கல்வெட்டையும் ஊழ்வினை மாற்றக்கூடிய இடம், கர்மவினை மாற்றக்கூடிய இடம் தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. சண்முக அதிசயம் பண்ணிகிட்டே இருக்காரு பாருங்க. இது எல்லாம் நினச்சிருக்கேன், நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன். எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு தகுதியே கிடையாதுங்க. நான் படித்தது எல்லாமே ரொம்ப கம்மி. ஏதாவது ஒன்று ஒரு படித்து தெரிஞ்சிருந்தா கூட ஒரு சொல்கிற பக்கம் இல்லை, அதெல்லாம் கிடையாது. தியானத்தில் என்ன வருதோ அதை சொன்னேன். அதே மாதிரி திருச்செந்தூருக்கும் இந்த ராமேஸ்வரத்துக்கும் போகிறதுக்கு உண்டான பலன் வந்து இந்த ரணபலி முருகர் ஒரு நாளில் பார்த்தா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது.
அந்த அளவுக்கு சக்தி எல்லாமே உருவான கோயில் தான். புராதன கோயிலை தாண்டி முருகனால் உருவாக்கப்பட்ட கோவில் இது. நீங்கள் ஒரு வேலும் ஒரு சிலையும் முருகர் கடலில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயமா அது. இந்த கலியுகத்தில் ஒரு சிற்பிக்கிட்ட கொடுத்து இந்த சிலையை வடிங்க வெடிச்சு கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கும், கடல்ல இருந்து நீங்கள் கடலே மிகப்பெரிய சக்தி கொண்டது, அங்கேருந்து ஒரு பொருள் முருகர் சொல்லி எடுத்து வந்து வைக்கிறேன்னா அப்போ அந்த கோயிலுக்கு எவ்வளோ பெரிய சக்தி இருக்கும். ஸோ அதனால முருக பக்தர்கள் ரணபலி முருகர் போய் கண்டிப்பாக பாருங்கள். அதுலேயும் அந்த ராமேஸ்வரத்தை வழிபட்டால் என்ன பலன் இருந்து அங்கே அந்த சேதுபதி மன்னர் இருக்கார், அவரோட கனவுல சொல்லி அந்த லிங்கம் உருவாயிருக்கு, பின்னாடி இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரரும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கிற முருகரும் அந்த வேலை, இந்த மூணுமே திருச்செந்தூர் ராமேஸ்வரத்தை வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லி அங்கே இருக்கிற அந்த குருக்கள் இருக்கார்ல அவரோட கனவுலையே சொல்லி நிறைய முருக பக்தரை நம்பி வராங்க. இந்த பாம்பன் சுவாமி கோவிலில் நடந்த அற்புதமாக சாரி, பாம்பன் சுவாமிகள் ஐயா வீட்டில் வாழ்ந்த வீட்டுக்கு நான் போனேன் இல்லைங்கம்மா. அப்போ குமரகுருநாதரை சந்திச்சேன் பாருங்க. இதுதான் இயற்கை. நீங்கள் எதை தேடுறீங்களோ அது சம்மந்தமான விஷயத்தை வந்து உங்கள் யார் மூலியமாக அதை கடத்தி கொண்டு போயிட்டே இருக்கும். அப்படி வந்து சொல்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் 100% ஃப்ரீக்வன்சின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நீங்கள் ஒரு எஃப்எம்ல பாட்டு கேட்குறீங்கன்னா 98.3 92.7 ஃப்ரீக்வன்சி வைக்கிறீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுக்கு சம்மந்தமான ஃப்ரீக்வன்சியில் மனிதர்கள் இருக்காங்க. நான் சந்தித்த அமானுஷ மனிதர்கள்லாம் வந்து சர்வசாதாரணமாக இருக்காங்க. இப்போ இந்த கேமராமேன் தம்பி மாதிரியோ இல்லை வந்து சின்ன வயசாக இருக்காங்கன்னா அவனுக்கு அவ்வளோ பெரிய அமானுஷ சக்தி இருக்குது. அவன் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், அவன் நடத்தி காட்டுற விஷயமா இருக்கட்டும். அப்போ இந்த குமரகுருன் ஐயான்னு ஒருத்தர் வந்து பார்க்குறாரு. நான் வந்து கர்மா ரிசர்ச் தொடர்ந்து ஆன்மா ஆராய்ச்சி பண்ணுறேன். அதில் என்ன விஷயத்தை கண்டுபிடிக்க நான் இது பேட்டியில் கூட சொல்ல, ஏதோ ஒரு இடத்துல கூட வந்திருக்கலாம். ஆனால் அவரெல்லாம் என் பேட்டியை பார்த்துருப்பாருன்னு கூட எனக்கு தெரியல. நீங்கள் உங்கள் ஆன்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களை சந்தோஷமாக வச்சுக்கும். உங்கள் ஆன்மாவை சந்தோஷமாக வச்சுக்கிறது என்ன? சோல் எனர்ஜி கொடுக்கணும். சோல் எனர்ஜி என்னென்னா மெடிடேஷன். மெடிடேஷனில் நீங்கள் எவ்வளோக்கெவ்வளோ நீங்கள் ஆன்மா ஹாப்பியாக வச்சுக்கிறீங்களோ, நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு வருத்தத்தை நினச்சிங்கன்னால் உங்களுக்கு அது உடனே அதை சரி பண்ணும். யார் அதுக்கு துன்பத்துக்கு காரணமாக இருந்தாலும் அவன் ஆன்மாவோட போய் பேசி அதை சரி பண்ணும். நீங்கள் ஒருத்தர் நினச்சி பயந்துட்டு இருக்கீங்க, ஐயோ இவன் இப்படி பண்ணுறானோ, ஐயோ இப்படி பண்ணோம், அவன் ஆன்மா கிட்ட போய் பேசி இல்லை இவன் நல்லவன், இவன் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த மெடிடேஷனில் இன்னும் ரொம்ப டீப்பாக போக போக நான் சொல்ல மாட்டேன். நான் தேடை மெடிடேஷனில் கிட்டத்தட்ட 20 ஸ்டேஜ் முடிச்சு இப்போ என்னென்னா, நான் அன்னைக்கு இப்போ சொன்ன ஒரு பேட்டியில் நான் வந்து இந்த விவேக் ஒரு படத்தில் வருங்க, யாரை பார்த்தாலும் இவங்க இவங்கன்னு தெரியுது. அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இப்போ நான் நினைக்கிறதே விட்டுட்டேன். யாருமே யார் நினச்சாலும் நம்ம அவங்களை கூப்பிட்றாங்க. நேற்று ஒருத்தர்கிட்ட பேசிட்டே இருக்கேன், வெள்ளிமலைன்னு ஒருத்தரை, அவர் பெரிய முருக பக்தியில் இருக்கார். அவரை பற்றி நான் பேட்டியில் சொல்லியிருக்கேங்க. அவர் சரவணபவன் அண்ணாச்சிக்கு பூ கொடுத்தவர், முருகர் அவர் மூலியமாக எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. போது ஐயா பாருங்கள் வெள்ளிமலை கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து காட்டுறாரு. ஸோ இது வந்து என்னென்னா, உங்கள் ஆன்மா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆன்மாக்கு எனர்ஜி தரீங்களோ. இப்போ ரீசெண்டாக ஒரு நான் நம்ம ஒரு குறிப்பிட்ட சேனல் தாண்டி வேறு எந்த சேனலுக்கு பேசுறது இல்லைங்கம்மா. அது காரணம் என்னென்னா, நிறைய பேர் நினச்சிருக்கேன் நம்ம ஏதோ தலகணத்தில் போய் கொடுக்காம போனால் கிடையாது. எனக்கு முருகர்கிட்ட பணி இதுதான். நான் எது பண்ணாலும் சரி முருகர்கிட்ட உத்தரவு கேட்பேன். ஆமோன்னு வந்தால் பண்ணுவேன், இல்லைன்னு வந்தால் அது என்ன சூழ்நிலைனாலும் சரி இல்லை இல்லை தான். அப்படி இருக்கும்போது திருவண்ணாமலைக்கு நான் போய் ஒரு அங்கே ஒரு தம்பி ஒருத்தர் இருக்கு, அப்படி அவர்கிட்ட ஒரு விஷயம் பேசும்போது தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். சோல் எனர்ஜிக்கு அதிகமாக சார்ஜ் கிடைக்கிற இடம் பார்த்தா திருவண்ணாமலை. ஏன் எங்கே இருக்கிற சாதுக்கள் அங்கே வந்து உட்காராங்க, ஏன் தியானம் பண்ண அங்கே மட்டும் தான் உங்களுக்கு அந்த ஏன் நீங்கள் கிரிவலம் 11 போகிறாங்கல்ல பௌர்ணமி அன்னைக்கு ஒரு 10 லட்சம் பேர் போகிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த 10 லட்சம் பேரில் ஒரு 1 லட்சம் பேருக்கு மட்டும்தான் அவன் கேட்டது நிறைவேறும். மிச்சம் 9 லட்சம் பேருக்கும் ஒரு சார்ஜ் கிடைக்கும். நிறைவேறுச்சோ இல்லையோ அதை பார்த்துக்கலான்ற ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு புத்தி கிடைக்கும். அவன் அது வந்ததுக்கப்புறம் அதை செயலாக்கம் பண்ணிடுறான்னா அதுக்கப்புறம் திரும்ப அவன் ஆன்மா தேடும், திரும்ப கிரிவலத்துக்கு போவோம். நீங்கள் ஒரு மொபைலில் 0% சார்ஜை ட்ரை ஆகி நீங்கள் சார்ஜ் போடுறதுக்கும் ஒரு 20-30% சார்ஜ் போடுறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. ஃபுல் ட்ரை ஆனதுக்கப்புறம் போட்டோன்னு டக்குன்னு ஏறாது, கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் தான் 1% காட்டும். அதில் நீங்கள் ஃபுல் ட்ரை ஆகி உடனே போய் சார்ஜ் ஏற இடத்துன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜ்னு சொல்லுவாங்க, இப்போ வந்துருக்குல்ல அந்த மாதிரி. அது திருவண்ணாமலை, அந்த சோல் எனர்ஜி அங்கே அதிகமாக கிடைக்குது. நான் யோசிக்கிறேன், இதனால தான் நம்ம குருநாதர் வந்து இந்த தேடை மெடிடேஷன் சொன்னதாக இருக்கட்டும், எனக்கு முன்னாடி இருக்கிற குருநாதர் இருக்கட்டும், திருவண்ணாமலை போங்கன்னு சொன்னார் போல இருக்கு. அப்போ இந்த ஆன்மா ஆராய்ச்சியில் போகிறாங்கம்மா. கர்ம ஆராய்ச்சி முடிச்சுட்டு ஸ்பிரிச்சுவலாக ஆன்மா நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்க எல்லாமே சோல் பர்த், எல்லாமே ஸ்பிரிச்சுவல் பர்த்து தான். இதில் ஒரு சில பேர் வந்து தெரிஞ்சிருக்காங்க, ஒரு சில பேர் தெரியாமல் இருக்காங்க. அந்த தெரியாமல் இருக்கிற தேடி கண்டுபிடிச்சி உன் பர்த்தே இதுதான். ஏன்னா நான் அருணகிரிநாதர் தேடிய பயணம்னு சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். அதில் வந்து மாயேன்ற ஒரு விஷயம் இருக்குது இந்த உலகத்தில். ஆணவம், கண்மம், மாயை, இதுதான் வந்து ரொம்ப சுப்ரீம்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு மனிதன் மாட்டான வெளில ஒரு கஷ்டன்ட்டு. ஆனால் இதை தாண்டி ஒரு மாயை இருக்குது, அது மகா மாயைன்னு சொல்லி. அந்த மகா மாயை பற்றி அருணகிரிநாதர் ஒரு பாட்டு எழுதியிருக்காரு.
மாயை மகாமாயை.
மகாமாயன்றது என்னன்னா, நீ எதுக்கு பிறந்துனே தெரியாமல் சுற்றுறது. இப்போ காவியான்னு ஒருத்தங்க இருக்காங்க, எதுக்கு காவியாவோட ஆன்மா ஆசை என்ன, இந்த மீடியாவில் இருக்கணும் பெருசாக போகணுன்ட்டு. என்னோட ஆன்மா பிறந்தது வந்து நான் அரசியல் ஆகணுன்ட்டு தான். ஆனால் எனக்கு இவ்வளோ நாள் தெரியாது, நான் இந்த ஆன்மீகத்துக்குள்ளே தான் போக போகிறேன், முருகர் பற்றி பேச போகிறேன். முருகர் பற்றி நம்ம பேசுறதுனால இவ்வளோ முருகர் விழிப்புணர்வு நடக்கும், எல்லாருமே முருகர் பற்றி பேச வைக்க போகிறோம். அப்படின்றப்போ இது தெரியாமல் இருந்தல்ல, இதுதான் மகாமாயை. அதுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருக்காரு. மகாமாயை கலைந்திர வல்லபுரான் முகமாறும் ஒழுந்தும் ஒழுந்தினே அகமாடைய மாயன்றும் சகமாயில் தயங்குவதேன்னு இந்த பாடல் நம்ம ஃபாஸ்ட்டாக சொல்கிறதுனால வந்து மகாமாயை வந்து இதுலேருந்து வெளியே வரணும்னா முருகனை புடின்றாரு. நீ எதுக்காக பிறந்த, உன் பர்பஸ் என்ன, இது தெரியணும்னா இந்த பாட்டை படித்து முருகனை பார்த்தா நீ எதுக்காக போகிறோன்னு தெரிஞ்சுன்றார். அப்படின்னு ஆன்மா ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும்போது இந்த குமரகுரு சர்வசாதாரணம் என்ற ஒரு எனக்கு ஒரு பெரிய ஞானக்கண்ணை ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டார். அவர் வந்து இந்த விளக்கெல்லாம் கொடுத்துட்டு, ஐயா ஆன்மாவோட வடிவம் தெரியுமா உங்களுக்குன்னார். தெரியாதுங்க என்னன்ட்டு. இந்த பாருங்க, இந்த வார்த்தை ஆன்மா ஆராய்ச்சின்றது நான் மட்டும் வந்து என் உதவியாளர் கூட இதை பற்றி பேச கிடையாது, வீட்லேயும் சொன்ன கிடையாது, யாருக்கூட ஷேர் பண்ண கிடையாது. ஆன்மாவோட வடிவம் தெரியுமா உங்களுக்குன்னாரு. இந்த தீபம் எரியுது இல்லை, இதுதாங்க ஆன்மாவோட வடிவம். ஒரு ஒரு உயிரும் பிரிஞ்சு போய் திரும்ப வர்றது இதுதான் ஆன்மாவோட வடிவம்னு எனக்கு. நீங்கள் வள்ளலார் என்ன சொன்னார்? ஒளி தான் இறைவன்னாரா? ஜீசஸ் என்ன இங்கே வச்சுருக்காங்க, அதே ஒளி தானா? இஸ்லாம் மதத்துலேயும் ஒளி தான். இந்த ஒளி, இந்த ஆன்மா, நீங்கள் ஒரு இப்போ நம்ம படத்தெல்லாம் காட்டுறோம்ல, ஆள் காய் கால் அப்படிலாம் கிடையாது. உயிரோட வடிவம் ஆன்மா வடிவம் இந்த தீபத்தோட வடிவம்னு அவர் சொன்னார். அவருக்கு அதுக்கு ஒரு நிறைய விளக்கம் சொன்னார். அதெல்லாம் பிரபஞ்ச ரகசியம். ஏன்னா இது எல்லாமே ரகசியம் தேடி கண்டுபிடிச்சா அதுக்கு மரியாதை இருக்கும். பொது வெளியில் இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டோன்னா அது நல்லவங்கிட்டையும் போய் சேரும், கெட்டவங்கிட்டையும் போய் சேரும். எப்படி வேணாலும் அதை பயன்படுத்தலாம். ஐயா இந்த உங்களை சத்தியமாக என் வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க முடியாது. எப்படிங்க இந்த ஆன்மா பற்றி சொன்னீங்கன்னு அவர் பழைய விஷயம் சொல்கிறார். அது என்கிட்ட ஏங்க சொன்னீங்க? நான் இப்போ தாங்க இந்த ஆன்மா சம்மந்தமாக விஷயம் கேட்டுருக்கேன். ஒவ்வொரு முருக பக்தனுக்குள்ளேயும் ஒரு முருக சக்தி ஒன்று இயங்கிட்டு இருக்கு. அது எப்படி கனெக்ட் பண்ணுது? ஏன்னா இப்போ நம்ம நினச்சா ஒரு விஷயங்கள் செய்கிறோம். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேங்கம்மா, இது பெரிய கதை, ஆனால் ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். அதை பற்றி பேசும்போது சொல்கிறேன். கொடைக்கானலில் பூம்பாறை முருகரை பார்க்குறேன். வெளில பார்த்துட்டு வரப்போ ஒரு மாலை பார்க்குறேன். ச்சே, முருகனுக்கு இந்த மாலை சாத்திருக்கலாமே, சூப்பராக இருக்கு இந்த மாலை. ஏன்னா நான் மாலை வாங்கலை, என்னோடய உதவியாளர்கிட்ட கொடுத்து தான் வாங்கிட்டு வர சொல்கிறேன். அவர் முதல்ல வாங்கிட்டு வந்த மாலை சரியில்லை, இது வேணாங்க வேறு மாலை வாங்கிட்டாங்கன்னா அப்புறம் ரோஜா மாலை வாங்கிட்டு வர்றாரு. நான் எந்த மாலையை ஆசைப்பட்டு ஏங்கினோ அதே மாலை, அதே கலரு, அதே சைஸில் வடபழனி கோயிலே எனக்கு கொடுக்குறாரு, குருக்கள் கொடுக்குறாரு, அதே மாலை கொடுக்குறாருங்கம்மா. இது நீங்கள் எப்படி சாத்தியம், இது என்னன்னு சொல்லுவீங்க? இது திருவிளையாடல்.
முருகரோட திருவிளையாடல் தான்
நான் ரொம்ப ஆசை, இப்போ நான் அதை ஆர்டர் கொடுத்துருக்கேன் முருகருக்கு ஒன்று சாத்தணும், அந்த ஃபோட்டோவோட எடுத்து. சரி, இந்த மாலை யார் கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒருத்தரை பற்றி ஒரு நேர்காணலில் சொல்லியிருந்தேன். ராமகிருஷ்ணன் ஒரு முருக பக்தர், முருக அவமானப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்தி முருகன் மணி அழுதுட்டு போகிறார். யார் அவமானப்படுத்துறோம் அவங்களே கூப்பிட்டு அவர் வேலையை அவர் டெக்கரேஷன் செய்வார், அவர் வேலையை பாராட்டி உங்களுக்கு சாதாரணமாக நினச்சிட்டாங்க, நீங்கள் உண்மையிலே சூப்பராக பண்ணி அந்த அவர் நைட்டு பள்ளி அறைகளை கொடுத்துருக்காரு. நான் காலையில் போகும்போது அந்த பூ எனக்கு கிடச்சிது. இது ஒரு உதாரணம் தான். இந்த மாதிரி முருக சக்தி ஃபுல்லாகவே பெருசாக வேலை செஞ்சுருக்கு. அப்போது இந்த குமரகுரு ஐயா கிட்ட பேசிட்டு அவர் இதை எனக்கு காட்டணும், இதை jsk கோபின்னு ஒருத்தர் வருவார், அவர்கிட்ட இந்த கொடையை காட்டணும், இந்த விளக்கை காட்டணும், இது உலகம் ஃபுல்லாக தெரிய போகணும், இதுக்கு IBC காரணமாக இருக்கணும். முருகன் முன்னாடி திட்டமிட்ட ஒரு திருவிளையாடல் தான் அது கரெக்டாக நடந்துகிட்டு இருக்கு.
சார். ராமநாதபுரம் ரணபலி முருகரை பத்தி பேச ஆரம்பிச்சோம். பேசும் பொழுதே வந்து பாம்பன் சுவாமிகளினுடைய அந்த கோவில், அவருடைய வாழ்ந்த வீடு, அவர் பயன்படுத்திய பொருட்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பார்ப்பதற்கு உங்கள் மூலமா எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நீங்க ரணபலி முருகருடைய பெருமைகளையும் அற்புதங்களையும் எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயமா வாய்ப்பு இருக்கிற நேயர்கள் ராமநாதபுரத்தில் இருக்கிற ரணபலி முருகரை தரிசித்து அவர்களும் அருள் பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.